வணக்கம். சாப்பிட்றதை விட கஷ்டமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ட உணவு நல்லா ஜீரணமாகாமல் இருக்கிறது தாங்க. ஒருத்தருக்கு ஜீரண சக்தி ஒழுங்காக இருந்தாலே போதுங்க, நம்ம உடல் உறுப்புகள் சீராக இயங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை இந்த உணவில் இருந்து சீரான ஜீரண சக்தி மூலம்தான் பெற முடியும். ஒரு சிலருக்கு கல்லை சாப்பிட்டா கூட ஜீரணமாகிடும். ஆனால் ஒரு சிலருக்கும் இது அப்படியே எதிர்மறையாக இருக்கும். இவங்க சாப்பிட்டா ஜீரணம் ஆகுமா ஆகாதாங்கிற பயத்திலேயே சரியாக சாப்பிட்றது கூட இல்லை. இதனால் மலச்சிக்கல், உடலாற்றல் குறைதல், குடல் பாதிப்பு, கல்லீரல் பாதிப்பு, வயிறு மந்தம், வயிற்றெரிச்சல், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் உண்டாகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜீரண பிரச்சனை உடல் எடையை கூட அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். உடல் எடை அதிகரிக்கும் போது எல்லா வித நோய்களும் நம்ம தொற்றிக்கொள்ளுங்க. ஸோ இதை நாம் அப்படியே கண்டுகொள்ளாமல் விட்டுடக்கூடாது. இந்த ஜீரண பிரச்சனையை சரி செய்ய இந்த 5 இயற்கை வழிகளை கையில் எடுத்தாலே போதுங்க, எளிமையாக சரி செஞ்சிடலாம். நன்றாக மென்று சாப்பிடுங்கள். அவசர அவசரமாக உணவை விழுங்காதீங்க. நல்லா உணவை வாயில் போட்டு பற்களால் மென்று சாப்பிடுங்க. இப்படி உணவு அரைப்படும் போது இரைப்பைக்கு வேலை எளிமையாக இருக்கும். நீர்ச்சத்து. நீர்ச்சத்து உங்கள் உடலுக்கு போதுமான ஈரப்பதத்தை கொடுக்கும். ஸோ நாம் சரியான அளவில் நீர் அருந்தி வரும்போது உடலில் இருக்கிற நச்சுக்கள் தானாக வெளியேறும். காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல 4 டம்ளர் தண்ணி குடிக்கும்போது குடலில் இருக்கிற அழுக்குகள் எல்லாம் வெளியேறி மலம் கழிக்க ஏதுவாக அமையுது. நார்ச்சத்துக்கள் அடங்கிய உணவுகள். நார்ச்சத்துக்கள் அடங்கிய கீரைகளையும் காய்கறிகளையும் அதிக அளவில் எடுத்துக்கணும். இந்த நார்ச்சத்தானது நம்ம நரம்புகளோட செயல்பாட்டுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றும் கூட. அடுத்து நேர நேரத்துக்கு சாப்பிட்றது. சரியான நேரம் சாப்பிடுவது மிகவும் முக்கியமான ஒன்றும் கூட. நேர நேரத்துக்கு சரியாக சாப்பிடாமல் இருந்தால் ஜீரண பிரச்சனைகள் உண்டாகும். இப்படி நேரம் தவறி சாப்பிடும்போது இரைப்பையில் சுருக்கும் அமிலங்களால் அல்சர் உண்டாகும் அபாயமும் கூட உண்டு.
அடுத்து இரண்டையும் ஒரே நேரத்தில் சாப்பிடுவது. நம்மளில் பெரும்பாலானோர் செய்யும் தவறுகளில் ஒன்று தாங்க இது. சாப்பிட்ட உடனே பழங்களை சாப்பிட்றது. நம்ம உடம்பு சாப்பாட்டை ஜீரணிக்க எடுத்துக்கொள்ளும் நேரமும் பழங்களை ஜீரணிக்க எடுத்துக்கொள்ளும் நேரமும் வெவ்வேறையாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்த்து சாப்பிடும்போது அஜீரண கோளாறுகள் தாங்க உண்டாகுது. அதுபோல் பசித்தால் புசி என்ற பழமொழிக்கு ஏற்ப பசிச்சா மட்டுமே சாப்பிடும் பழக்கத்தை உண்டு பண்ணிக்கோங்க. முதல்ல சாப்பிட்ட உணவே சரியாக ஜீரணமாகாத போது மறுபடியும் மறுபடியும் சாப்பிட்றது அஜீரண கோளாறுகளை தான் உண்டு பண்ணும். அதுபோல் சாப்பிட்ட உடனே எக்காரணம் கொண்டும் தூங்கக்கூடாது. இப்போ சொல்லப்பட்ட எல்லாத்தையும் சரியாக கடைப்பிடிச்சாலே போதுங்க. அஜீரண கோளாறுகள் நீங்கி மலச்சிக்கல் பிரச்சனைங்கிற ஒன்று நமக்கு எப்பவுமே ஏற்படாதுங்க. நன்றி.